ஐயா வாங்கி கொடுங்க.
என்னது?
வாங்கி கொடுப்பீங்களா இன்னைக்கு? ஆ,
வாங்கலாம் தாங்க.
எனக்கு இன்னைக்கு வேணும். இது ஏன்?
டேய் என்னடா கேட்குற? என்னமோ கேட்குறான் புருஷன், என்னமோ கேட்குறான்.
என்ன பஜு?
என்ன கேட்குற?
நீங்க காசு சேர்த்து
கண்ணாடி வாங்கிட்டு வந்தேன், தெரியலையாமா மாட்ட போயிருக்கோம்.
சொல்லு.
தேவையில்லன்னு சேர்த்து வச்சீங்களா? 3 நாளுக்கு தான் சேர்த்து வச்சீங்க.
அது இன்னும் டைம்
தொப்பியா?
இல்ல.
வேற கொண்டா நல்லா இருக்கிற பாட்டு தரேன். யார் வாங்கி?
நிச்சயமா.
எவ்வளவு?
மக்களே, இது பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி நம்ம சர்ச்சுக்கு நேர் ஆப்போசிட் ரோடு. சர்ச்சுக்கு நேர் ஆப்போசிட்.
நீங்க இருங்க. ஐயா வாங்கி கொடுப்பீங்களா?
ஏய் என்னன்னு முதல்ல காமிக்கணும் எனக்கு.
நீங்க இன்னைக்கே வாங்கி கொடுப்பீங்களா?
முதல்ல காமி பார்க்கலாம், அது என்ன ரேட்டு என்னன்னு தெரியலையே. இது வா, எது என்
உங்க மண்டைக்கு மேல என்ன இருக்கு?
மண் இதா?
ஆ
அது எவ்வளவு?
தெரியல, கேட்கலாம்.
இப்போ எதுக்கு அது வாங்குற? வீட்டுக்கு போகும்போது வாங்கினீங்கன்னா கூட அங்கே விலையில்ல. இப்போ வாங்கி வீட்டுக்கு போகும்போது வாங்கி வண்டியில் போட்டீங்கன்னா கூட வீட்டில் போய் நம்ம விலையில்ல.
எனக்கு இந்த இது வேணுங்க ஜியா.
எது
இந்த எனக்கு ஒரு கேமரா வேணும் ப்ளீஸ். இந்த கேமரா லேட் கம்மி தான், அது போட்டோ எடுத்து அப்படியே பிரிண்ட் ஆயிரும்.
எது எது
வாங்க வாங்க,
காமி,
நாங்க இருக்கு பாரு பிரிண்ட் கேமரா.
இங்க வா, இப்படி வா, கேளு.
இந்த பிரிண்ட் கேமரா எவ்வளோ?
அது எவ்வளோ வருது பிரிண்ட் கேமரா?
ஆ
ஆ, 2300 ரூபா தான் வருதாமாடா. ஆ வா, ஏன்னா இப்படி வைக்கிற அப்பு?
எனக்கு தெரியும் வரல.
ஆ,
வாங்க,
வேற என்ன?
ஏதாச்சும் வாங்கி,
என்னத்தை வாங்குறது?
ஏதாச்சும் வாங்கி, ஏதாச்சும் வாங்க. இங்க வாங்க.
நான் உள்ள உட்கார வேண்டியதுதானே போ.
அது என்னது?
இல்ல நீ இங்கே இல்லை, வியாபாரம் பண்ணு. டேபிள் நான் அப்படியே போட்டு கொடுத்துட்டாவா?
வேளாங்கண்ணி பீச். பீச் பீச் சர்ச்சுக்கு நேர் ஆப்போசிட் ரோடு. அது பையன் விளையாட்டு ஜாமான் கேட்டான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இது என்ன இது?
பாலு இதோ இது வாங்கி கொடுங்க. இந்த பால் அது
இது எவ்வளோது?
80 ரூபா ஒண்ணு.
என்னடா எது எடுத்தாலும் 80 100ங்கிறாங்க.
எனக்கு அது நல்லா இருக்கும். எங்கே இருங்க, சும்மா போட்டாலே பிச்சு ஆகுது.
இங்க
எங்க இருங்க, எப்படி பிச்சு ஆகுது?
ஏ எங்கே எல்லாம் போயிட்டாங்களாட்டு இருக்குது.
இல்ல இல்ல நிக்கிறாங்க.
வேண்டாம் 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 விடு,
ஆ
வேண்டாம் அவன் கூப்பிடு.
ப்ளீஸ் இது ஒண்ணு.
ஸ்கூல்ல இருந்தவங்க கூட அப்படி இல்லையா? ஸ்கூல்ல எத்தனை பொண்ணுங்க
காசு இல்லடா.
பொண்ணா?
லைட்டு எரியுதா?
80 ரூபாங்க
லைட்டு பாக்ஸ்
ஆஹா லைட்.
இந்த பால், 80 ரூபா. நம்ம வேற வாங்கியாச்சு.
எரியுமே, லைட் எரியுமே,
ஆ லைட் எரியாது,
ஆஹா லைட் இல்ல.
லைட் எரியலையே.
எரியுமா?
ஆஹா எரியாதுக்குது இது அந்த மாதிரி.
எரியுமே. இப்போ பார்த்தோம்ல, இப்போ நான் கடையில் பார்த்தோம்ல, இதே பார்த்தா லைட் எரிஞ்சிச்சு.
அப்படியா?
இது
இது லைட் எரியும்னா நான் கடையில் போயிருக்கேன். சரிங்களா?
லைட் எரியுமா அதில்? இந்த பால்ல?
லைட் எரியலண்ணே, லைட் எரியலையா?
லைட் எல்லாம் கிடையாது.
லைட் எரியும்ண்ணே.
வராது.
இதுல லைட்டு கிடையாதுன்னு.
இதில் லைட் இல்லையா?
எவ்வளோ? 100 ரூபாயா? அது 80 ரூபாயா?
ஆ 80 ரூபா. வாங்க போகிறாங்களா? என்ன வாங்குறாங்க?
போலான்னு இந்த பையன் எங்க?
நீ ஒழுக்கமா போய் ரெண்டு மீனை வறுத்து கொடு நீ சொல்லிட்ட. வறுத்தே தரதில்ல.
வா,
லைவ் இது பார்த்தீங்கன்னா நேரம் சர்ச்சுக்கு நேர் ஆப்போசிட் ரோடுங்க. இதில் நம்ம லாஸ்ட் போயிட்டோம்னா அப்படியே பீச் கடல் ஃபுல்லாக கடைக்கு தான் லைன் எல்லாம். இந்த சைடு
வீட்டுல
அப்படியே இந்த சைடு எல்லாம் ஃபுல்லாக கடைங்க.
கோபிகா தெரியலையா?
ஆட போதுமப்பா, வாங்கப்பா.
தெரியல.
பாரு, என்ன ஹைட்டு பாரு, 7 அடி மக்களே, 7 அடி மனிதன். ஐயோ சார், என்ன ஹைட்டு, ஹைட்டு பார்த்தீங்களா? அவ்வளோ பெரிய ஹைட்டு. செம கூட்டம். இன்னைக்கு சனிக்கிழமை நல்லா கூட்டம் மக்களே. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இதோட கூட்டம். இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொலாப்புட்டு மீன் எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது. வாங்க காமிச்சு தர பாருங்க. சரி, சரியான கூட்டம். இது சர்ச்சு. பாப்பா உன்னை காசு உன்னை விட்டுரு, ஒட்டு மொத்தமாக காலி பண்ணிடாத. இன்னும் 3 நாள் இங்கே இருக்க வேண்டியது இருக்கு. போ, யார்கிட்டையும் கேட்க முடியாது. இன்னும் 3 நாள் இருக்கும். வா வா வா. ஒரு கோயில் பாருங்க. எடுத்து தாக்குற
நான் இந்த மாலை நினைச்சேன்.
மக்களை அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே கமெண்ட் பண்ணி விடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
உங்கள் உடைமையின் மேல் கவனம் செலுத்துங்கள்.
வாங்க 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 வாங்க.
திருடர்களிடம் கவனமாக இருக்கும்படி காவல்துறை கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தாய்மார்களே, உங்கள் குழந்தைகளை கையில் தூக்கிச் செல்லுங்கள்.
ஏ பிரஜன்,
நின்று கொண்டு இருப்பவர்கள் சென்று கொண்டே இருங்க.
அவங்க என்ன சொல்லிட்டு ஜீப்ல
ஏ வாங்க, கிளம்பு.
சொல்லிட்டு வராங்க பாரு.
ஆ வாங்க வாங்க. ஏ பிடிச்சிட்டு போகிறாங்களாம்மா பார்த்து.
அந்த வழியில் நின்று கொண்டு இருப்பவர்கள் அப்படியே சென்று கொண்டே இருங்க. உங்கள் குழந்தைகளை கையில் தூக்கிச் செல்லுங்கள். உங்கள் நகைகளை எல்லாம் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கூட்டத்தில் செல்லும் போது உங்களுடைய உடமையுமே கவனம் செலுத்துங்கள்.
நகை நகை இல்லையே, எப்படி பாதுகாத்து கொள்றது?
இந்த சாலை ஓரம் நின்று கொண்டு இருப்பவர்கள் சென்று கொண்டே இருங்க. அப்படியே
சாலையோரம் சோலையொன்று பாடு.
இல்லங்க.
கூட்டம் பாருங்க மக்களே, கூட்டம் கூட்டம் பாருங்க. அது அந்த லைனை கடைக்கு தான், அதெல்லாம் கடைக்கு தான் ஃபுல்லாக. சாலையோரம் சோலை. முருகனை முருகனை பாட்டு லைவ். முருகனா முருகனா லைவ் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்படியே பக்கத்தில் லைக் பட்டனுக்கு பாருங்க, லைக் பட்டனை அமுத்தி விடுங்க. இப்போ நம்ம ரூமுக்கு போயிட்டு இருக்கிறோம். அப்படியே கடல்கிட்ட போய் அப்படியே ஒரு ரவுண்டு ஃபுல் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே ரூமுக்கு போயிட்டுருக்குறோம். சுபாங்களா? அது பாருங்க, முன்னால் பாருங்க, உங்கள் அப்பா பாட்டு இருக்கிறாரு,
வேணும்.
நாடு பாட்டு இருக்கிறாரு லைவ்ல. அப்புறம் அதான் சொல்லிட்டு பாப்பா பா லைக் போட்டார். லைக் போட சொன்னா போட்டுருவார்.
எடுப்படிங்க. யார் எடுப்படி?
முருகன் பாட்டு இருக்கிறார் லைவ்.
ரெண்டு நம்ம
ஆமாப்பா. ஐயா தள்ளி தான் நடங்கல, காலுக்குள்ளே உள்ள சந்துக்குள்ளே போந்துருச்சு. நீங்கள் போங்க, நான் முன்னால் போங்க, நான் பின்னால் வரேன். ஏய் இங்கே முடி வாங்கி வச்சுக்கோ சௌரி. ஐயா இங்க பாருங்க, இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஜூஸு, நாரங்க வெள்ளம், மீன், கொலா புட்டு, உதிரி புட்டு, ஜூஸ் ஐட்டம், இட்லிக்கா பாருங்க. அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா இல்லை இட்லி ஆப்பம் பாருங்க, நல்லா வடச்சட்டி கமுத்தி வச்ச மாதிரி இருக்குது. அட்டட்டா ரெண்டு ஆப்பம் வந்து சாப்பிட்டு போகலாமான்னு இருக்குது எனக்கு இங்கே பேசாம. நைட்டு வந்து என்ன நைட்டு சாப்பாடு நம்ம ரூம் பார்ட்டிக்கு மீன், விதவிதமான மீன் குழம்பு, ஒரே குழம்பு ஆனால் விதவிதமான மீன், அப்புறம் வறுவல்.
மீன் வறுவல்.
நம்ம எப்பவுமே தங்குற லாட்ஜ் இந்த தடவை கிடைக்கல, வேற லாட்ஜு. ஆமாம் சரி. நடிகர் வடிவேலு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து இந்த அரசியல் இதுக்காக இந்த பேச வந்திருப்பார் பார்த்தீங்களா, அது இந்த இடம்தான். இது பாருங்க, இது நேர் சென்ட்ரு. இந்த 1 2 3 4 4 ரோடு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல தான், இந்த இடத்துல தான் மீட்டிங் போட்டாங்க வடிவேலு. இந்த இடத்துல வச்சு தான் நம்ம வடிவேலு வந்து நம்ம கேப்டன் சாரை தரக்குறைவாக பேசினார் இந்த இடத்துல. பாருங்க இந்த இடம். டேய் ஓரமாக போ, இல்லை ஓரமாக எப்படி வந்துரு.
வா.
ஏய் போங்க வரேன். ஒரு லைக் பண்ணுங்க மக்களே. சரி மக்களே, போய் ஒரு சூப் ஒன்று சாப்பிடுவோம், கோழிக்கால் சூப். சரி மக்களே, இது இப்போ இதோட லைவ் வீடியோ நான் நிறுத்திக்கிறேன். மறுபடியும் உங்களுக்கு நாளைக்கு மறுபடியும் நம்ம போடுவோங்க. பகலில் நம்ம கோயிலுக்கு போய் நைட் ரூமில் போய் சாப்பிட்டு போட்டு படுத்து தூங்க வேண்டியது. அப்புறம் மறுபடியும் பகலில் வந்து நான் மறுபடியும் லைவ் உங்களுக்கு போடுறேன் நாளைக்கு. Good night.